அடுத்த கலக்கி ரெடி. சாப்பிடுங்க.
ம்
ஆக்சுவலி இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னன்னு கேட்க மாட்டீங்களா?
ம் சொல்லுங்க.
காவ்யா பார்த்திபனுக்கு ஃபர்ஸ்ட் டைமா ஒரு கிஃப்ட் பிரசன்ட் பண்ணிருக்கா. ம். ஆ ஆ என்ன கிஃப்ட்னு கேட்க மாட்டீங்களா?
ம் என்ன கிஃப்ட்டு?
Wrist watch.
ஓ,
என்ன நீங்க, நான் எவ்வளவு சந்தோஷமான விஷயத்த சொல்றேன், நீங்க ஹாப்பியாவே ஃபீல் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன் என் தங்கச்சி உங்க அண்ணனுக்கு வாட்ச் வாங்கி கொடுக்க கூடாதா?
ஆ கொடுக்கலாம்.
அத கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லலாமே, ஏன் இவ்ளோ ஷாக் ஆகுறீங்க?
ஆ இல்லை, ஆ ஆச்சரியமா இருக்கு, அதான்.
அத்தை சொல்லும் போது எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. காவ்யா பார்த்திபனுக்கு வாட்ச் வாங்கி கொடுத்தான்னு சொல்லி என்னால நம்பவே முடியல. அத நம்புறதுக்கே கொஞ்சம் நேரமாச்சு தெரியுமா? அதே மாதிரிதான் உங்களுக்கும். நமக்கே இப்படி இருக்குன்னா பார்த்திபனுக்கு எப்படி இருந்திருக்கும்? அவரு காலு பூமியிலே நிக்காது. இந்நேரம் சந்தோஷத்துல மிதந்துட்டு இருப்பாரு. இப்ப என் மனசுக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
ம்
என்னோட பர்த்டேக்கு நீங்க ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்களே, கேசரி பொரி உருண்டை, அப்போ நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டனோ அதே மாதிரி பார்த்திபனுக்கு காவ்யா வாட்ச் வாங்கி கொடுத்தத நினைக்கும் போது சந்தோஷமா இருக்கு. என்ன இது, ஏன் கை கழுவுறீங்க?
ஆ ஆ போதுங்க, ஃபுல்லாயிருச்சு.
சரி இருங்க, காவ்யா பார்த்திபனுக்கு வாங்கி கொடுத்த வாட்ச் போட்டோவை நான் காட்டுறேன். ஆ பாருங்க, சூப்பரா இருக்குல்ல?
ம்
ஆ, ஒரு நிமிஷம் ஜீவா, அது மல்லிப்பூவும் அல்வாவும் கேட்டிருந்தனே, வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
ஆ அது சாரிங்க, வாங்கினேன், ஆனால் சைட்லேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். வேணும்னா இப்போ போய்.
ஐயோ, இந்த நேரத்துல நீங்க போக வேண்டாம். இன்னொரு நாள் வேணும்னா வாங்கிட்டு வந்து கொடுங்க. ம்,
ம் சாரி,
இதுக்கெல்லாம் எதுக்கு சாரி? நீங்க ஒன்னும் வேணும்னே விட்டுட்டு வரலையே, மறந்து தானே வச்சுட்டு வந்துட்டீங்க. பரவாயில்ல, ம், நீங்க போங்க. Thanks. நான் கேட்டதுக்காக மல்லிப்பூவும் அல்வாவும் வாங்கி வச்சீங்கல்ல, அதுக்கு.
நான் மேலே போகிறேன்.
ம்.
ஒரு நிமிஷம். வரும்போது ஃபுல்லா நீங்க தானே டிரைவ் பண்ணீங்க. உங்களுக்கும் டயர்டா இருக்கும். போகும்போது நான் டிரைவ் பண்றேனே.
ஏய், நீ எப்படி?
உங்களை விட நான் நல்லாவே டிரைவ் பண்ணுவேன்.
இல்லை, டிரைவ் பண்ணுவ, இருந்தாலும் நான் இருக்கும்போது உன்னை டிரைவ் பண்ண விட்டா அது அவ்வளோ மரியாதையாக இருக்காதுல்ல.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான், அதனால ஒன்றும் தப்பில்லை. ம், வாங்க நான் ஓட்டுறேன்.
ம், ஓகே. ம். ஏய் கவி, என்ன பண்ற?
ம், எனக்கு ரெகுலரா வண்டி ஓட்டுறதுலாம் பிடிக்காது.
ஆ, என்ன?
அழகா இருக்குல்ல?
ஆ, நல்லா இருக்கு,
அளவே இல்லாத இந்த வானம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் எதுக்குன்னுலாம் எனக்கு தெரியாது. சின்ன வயசுல இருந்தே இதை அண்ணாந்து பார்க்கும் போதெல்லாம் ஒரு சந்தோஷம். காத்தோ வெயிலோ மழையோ எதுவா இருந்தாலும் வானம் அதுக்குன்னு ஒரு தனி அழகோட இருக்கும். நீலம், சிவப்பு, கருப்பு, வெள்ளை, மஞ்சள்னு வானத்துல வர வண்ணங்களோட மாயாஜாலத்தை என்ன நாள் முழுக்க உட்காந்து பார்க்க சொன்னாலும் அப்படியே நான் பார்த்துட்டே இருப்பேன். அது எப்பவுமே என் கூடவே இருக்கணும்னு நினைப்பேன். முடிஞ்ச அளவுக்கு அது என் கண்ணில் பட்டுட்டே இருக்கணும்னு ஆசைப்படுவேன். நம்ம இந்த மாதிரி டிரைவ் பண்ணும்போது கூட இந்த மாதிரி ஓப்பனா இருந்தா நமக்கு வண்டி ஓட்டுற ஸ்ட்ரெஸ்ஸே தெரியாது. நல்லா என்ஜாய் பண்ணி டிரைவ் பண்ணலாம்.
நல்லா இருக்கு.
எது
ஆ, நீ இது வரைக்கும் பேசுனது ஆக்சுவலாக நான் கூட இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணதில்லை. ம், நீ கரெக்டாக தான் சொல்கிற. இனிமே நானும் உன்னையே ஃபாலோ பண்ணலான் இருக்கேன்.
போலாமா?
ம்,
ம்
ஏன்பா எட்டு மணிக்கெல்லாம் மாமாவும் அக்காவும் வந்துருவாங்கன்னு சொன்னீங்க, இன்னும் வரவே இல்லை.
ம் குட்டி, அதாவது எட்டு மணிக்கு வரேன்னு சொன்னாங்கன்னா ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆகும்.
ம்
உடனே எட்டு மணிக்கே வந்துருவாங்களா என்ன மாதிரி?
ம்
மாமா வண்டி வருதே. மாமா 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 மாமா, பாத்து மாப்பிள்ள வந்துட்டா, சீக்கிரம் வாங்க, ஆர்த்தி தட்டை எடுத்துட்டு வாங்க.
பார்வதி, பார்வதி, சீக்கிரம் அந்த ஆரத்தி தட்டை கொண்டு வா.
ஆ வரேங்க,
பார்த்தியும் காவியாவும் வந்துட்டாங்களா? ஓடியா ஓடியா.
வந்துட்டேங்க
ஏன் அருணாச்சலம், ஆஃப்டர் ஆல் எக்ஸாம் தானே எழுதிட்டு வரா, ஏதோ புதுசா கல்யாணம் ஆனவங்க வர்ற மாதிரி ஆரத்தி எல்லாம் எடுக்க சொல்ற?
என்னக்கா பேசுற நீ?
வா மாப்பிள்ள, இறங்கு இறங்கு.
மாமா வாங்க.
என்ன மாப்பிள்ள ட்ரிப்பு சூப்பரா?
நல்லா இருக்கீங்களா மாமா?
வா பையனா இருக்குவோம்.
வந்து கலவரம்னு எவ்வளவு பிரச்சனையை தாண்டி போய் வெற்றிகரமா எக்ஸாம் எழுதிட்டு திரும்பி வந்திருக்காங்க. அவங்கள வரவேற்கிறது தானே முறை. நீ வேற. பார்வதி சீக்கிரமா வா, வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
வந்துட்டேங்க.
ஆ, ஆர்த்தி ரெடியா?
ஆ
வா போலாம்.
ஏய் நில்லு நில்லு.
வாமா வாப்பா.
என்னத்த இது?
அவ்வளவு தூரம் போய் பரீட்சை எழுதிட்டு வந்திருக்க, உன்னை சும்மா அப்படியே உள்ள கூட்டிட்டு போக முடியுமா? வாமா, ஆரத்தி எடுக்கலாம்.
ஆ
போடா, உள்ள கூட்டிட்டு போ.
காவ்யா,
ஆ, என்ன?
கங்க்ராட்ஸ் பார்த்திபன்.
வாங்க வாங்க
வாங்க உள்ள வாங்க. அத அங்க வச்சிரு.
வாமா, உட்கார் உட்காருங்க உட்காருங்க உட்காருமா.
கங்க்ராட்ஸ் மாப்பிள்ள, கங்க்ராட்ஸ் காவ்யா.
ஆமாப்பா, ரெண்டு பேருக்கும் எங்க எல்லார் சார்பாவும் ம் மனமார்ந்த நல்வாழ்த்துகள்.
எதுக்கு எல்லாரும் கங்க்ராட்ஸ் சொல்றாங்க?
ம் அது நீ எவ்வளோ தூரம் போய் எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கல்ல, அதுக்கு தான் விஷ் பண்ணுறாங்க.
ரிசல்ட் வந்ததுக்கு விஷ் பண்ணா பரவாயில்ல, எக்ஸாம் எழுதுனதுக்கு இவ்ளோ பில்டப்பா?
அதானே தெரியலையே.
ஆஹா, சரி, எனக்கு மட்டும் விஷ் பண்ணா பரவாயில்ல, உங்களுக்கும் சேர்த்து எதுக்கு விஷ் பண்றாங்க?
ம் என்னதான் நீ எக்ஸாம் எழுதியிருந்தாலும் இந்த இக்கட்டான சூழ்நிலையில உன்னை காருக்குள்ளே உட்கார வச்சு பல சாகசங்கள்லாம் செஞ்சேன்ல, ஒருவேளை அதுக்கு தான் எனக்கு சேர்த்து விஷ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி? ம்,
என்னதான் பெங்களூருக்கு விட்டுட்டு போயிட்டீங்க, எனக்கு என்ன வாங்கிட்டு வந்தீங்க?
என்ன பாப்பா, உனக்கு மட்டும் இல்லடா, வீட்டில் இருக்கிற எல்லாருக்காகவும் ஷாப்பிங் பண்ணியிருக்கோம்.
ஹாய்.
ப்ரிலிமினரி தானடி எழுதிட்டு வந்திருக்கா, என்னமோ கலெக்டர் ஆன மாதிரி ஃபீல் பண்றாங்க. அப்பா, என்னால இந்த டிராமாவெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியல. நான் உள்ள போறேன்.
எனக்கும் இங்க என்ன வேலை, நானும் உள்ள வரேன்.
வா.
வாக்கா.
காவியா, உன் செலக்ஷன் சூப்பர்மா.
என்ன செலெக்ஷன் அத்தை?
பார்த்திக்கே நீ சூப்பரா வாட்ச் வாங்கி கொடுத்திருக்கல்ல.
ம்,
ஆ.
நான் வாட்ச் வாங்கி கொடுத்தது அத்தைக்கு எப்படி தெரியும்? ம்,
நான் எல்லாத்தையும் சொல்லலை, இதை மட்டும்தான் சொன்னேன்.
அது மட்டும் இல்ல அத்தை, பார்த்தி காவியாவுக்கு ஒரு பிங்க் கலர் டெடிபேர் வாங்கி கொடுத்திருக்காரு. கியூட்டா இருந்துச்சு.
எல்லாத்தையும் இல்லை, இதை மட்டும்தான்.
நல்லா சொன்னீங்க.
ஆ, அப்புறம் மாப்பிள, அந்த பந்தில் உன்னை அந்த கலவரக்காரங்க வந்து அட்டாக் பண்ணும்போது அந்த பம்பாய் படத்தில் அரவிந்த் சாமி மனிஷா கொய்ராலாவை இழுத்துட்டு ஓடி எல்லாம் போவார, அந்த ஸ்டண்ட் எல்லாம் பயங்கரமா பண்ணியாம.
அரவிந்த் சாமி, மனிஷா கொய்ராலா, நீங்களும் நானும்
ஃபீல் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதான்
விளங்கும்.
மாமா, அதுலயே சண்டையில ஒருத்தர இந்த கை வச்சு இப்படி குத்தணும்னு சொன்னீங்களே,
ஏய்
என்னையாம்மா குத்துற?
அதுவும் செம்ம மாமா.
என்னது இது?
இது மட்டும்தான், அவ்வளோதான், இதோட முடிஞ்சிருச்சு.
ம் ம்
மா, நீ அங்க தண்ணி குடிச்சதுல இருந்து தலை சீவன வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தான்.
ம் இது மட்டும் இது மட்டும்னு எல்லாத்தையும் சொல்லியாச்சு.
அப்பா, எனக்கு நிறைய ட்ராவல் பண்ணி வந்தது ரொம்ப டயர்டாக இருக்கு. நான் போய் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வரேன்.
வாயை திறந்தா பொய்.
நம்ம எஸ்கேப் ஆட வேண்டியதான்.
என்ன மாப்பிள, வண்டியில் தானே வந்தேன், அவ்வளோ டயர்டா?
ஆமாம் மாமா, அந்த வண்டியை ஓட்டி பாருங்க, உங்களுக்கே தெரியும்.
சரி சரி சரி
காவ்யா,
பாப்பா லக்கேஜ்
ஏய், எக்ஸாம் எப்படி எழுதுன?
வா, மேல போலாம்.
நல்லா எழுதியிருக்கேன் பிரியா, இருந்தாலும் ஒரு சின்ன பதட்டம் இருக்கு.
உன்னோட இத்தனை வருஷ கனவு கண்டிப்பா பாஸ் ஆயிடுவ.
Thanks.
எனக்கு எதுக்கு thanks? நீ உண்மையிலே thanks சொல்லணும்னா உன்னோட இத்தனை வருஷ உழைப்பு வீணா போயிடாம உன்னை கஷ்டப்பட்டு கூட்டிட்டு போய் எக்ஸாம் எழுத வச்சாரு பார்த்தி, அவருக்கு தான் thanks சொல்லணும். ஆ, அதுக்கு அவருக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்து நன்றி சொல்லிட்ட இல்ல?
சரிம்மா, நீ ஏன் டிராவல் பண்ணி வந்திருக்க, ரொம்ப டயர்டா இருப்ப, போய் ரெஸ்ட் எடு, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
சரி வா.
கூட்டு போமா.
ஏங்க, இது போகும்போது இருந்த காவியா இல்லைங்க, ஒரு சின்ன மாற்றம் தெரியுது.
சின்ன மாற்றம் இல்லை பார்வதி, இதுவே எப்போ முழுமையான மாற்றமாகுதோ அப்பதான் நம்ம எல்லாருக்கும் சந்தோஷம். நாம எதிர்பார்க்கறது அதைத்தானே. ம்.
ஆமாங்க.
என்னது இதெல்லாம்?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஹலோ, என்ன நீ இந்த டெடி பேரை ஜீப்லேயே விட்டு வந்துட்ட?
ம், என்னது இதெல்லாம்?
ம்.
இதெல்லாம் நீங்க எப்ப எடுத்தீங்க?
ஓ, இதுவா? அது அப்பப்போ டைம் கிடைக்கும் போது கேப்ல.
யாரு கேட்டு இதெல்லாம் எடுத்தீங்க? ஏன் பெர்மிஷன் இல்லாம என்ன எப்படி நீங்க போட்டோ எடுக்கலாம்?
ஓ, உன் பர்மிஷன் கேட்டு தான் இதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்கேனா? நீ வர வேணான்னு சொன்ன, நான் வரல. அந்த மாதிரி தான் இதெல்லாம் ஒரு லவ்ல பண்றது தான்.
என்னது?
அது ஒரு உரிமையில பண்றதுன்னு சொல்ல வந்தேன்.
நான் கூட உங்களை என்னமோ நினைச்சேன். நீங்க கூட ஒரு சாதாரண ஆம்பளை நிரூபிச்சிட்டீங்கல்ல.
ஏ ஹலோ
உங்க மேல இருந்த நம்பிக்கையே போச்சு.
ஹலோ ஹலோ, எதுக்கு இவ்வளவு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற?
பின்ன என்ன, நான் அங்க பண்ண ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி எல்லாருக்கும் பண்ணிருக்கீங்க. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல.
ம், உனக்கு பிடிக்கலன்னா என்ன, ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்குல்ல?
என்னது?
அதாவது நம்ம வீட்டில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்குல்ல, அதை சொன்னேன். அதாவது நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா புருஷன் பொண்டாட்டியா பெங்களூர் போனது, ஒன்னா ஜீப்ல டிராவல் பண்ணது, ஒன்னா அந்த ஹோட்டல்ல தங்குனது, இதை பத்தியெல்லாம் நினைச்சு அவங்களே சந்தோஷப்படுறாங்க.
நான் இவ்ளோ தூரம் சொன்னதுக்கு அப்புறமா நீங்க புருஷன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல? நீங்க இப்பெல்லாம் பண்றதுனால என் மனசு மாறும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? மாறாது. நீங்க இப்படி பண்றதுனால நாம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டோம்னு வீட்டுல இருக்கிற எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அப்படி ஒரு போலியான சந்தோஷத்தை தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஆ, நாளைக்கே நாம பிரியும் போது அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இப்ப கூட ஒண்ணும் இல்ல, நாம சைன் பண்ண டைவோர்ஸ் பேப்பர் எடுத்துட்டு போய் நாங்க ரெண்டு பேரும் பிரிய போறோம்னு என்னால சொல்ல முடியும். ஆனா நான் சொல்ல மாட்டேன். அதனால நான் சொல்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.